ஒழுக்க விஷயத்தில் முரண்பட்ட ஈ. வே. ராமசாமியின் பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். ஈ. வே. ராமசாமி சொன்னது, சமுதாயமே ஒழுக்கக்கேடாக போனதற்குக் காரணம் ஒருவன் அயோக்கியத்தனம் செய்கிறானென்றால் அதை கண்டிக்க வேண்டும் என்று தோன்றாததுதான். விடுதலை, ஜனவரி 27 1957. அழகாகவும் அற்புதமாகவும் அருள்வாக்கு தந்த ஈ. வே. ராமசாமி, திமுக வினரின் ஒழுக்கக்கேட்டை கண்டித்த லட்சணத்தை பார்த்தோமேயானால், எல்லா விஷயத்திலுமிருப்பது போல், ஒழுக்கக்கேடுகளை விமர்சிப்பதிலும் ஈ. வே. ராமசாமி இரட்டை வேட ஆசாமி தான் என்பது விளங்கும். இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியிலிருக்கின்றனர். தி. மு. க. அவர்கள் மேல் பல குறைகளைச் சொன்னாலும் அவர்கள் இலஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கையில் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. விடுதலை, ஆகஸ்ட் 27 1967. இது தான் சகட்டுமேனிக்கு அறிவுரை தந்த ஈ. வே. ராமசாமியின் அறிவோக்கியதை. நேரத்துக்கு ஒரு ஆடை உடுத்தலாம். ஆனால் ஈ. வே. ராமசாமியோ நேரத்துக்கு ஒரு கொள்கை உடுத்த சொல்கிற பித்தலாட்ட பேர்வழியாக அல்லவா இருக்கிறார். ஈ. வே. ராமசாமியின் இந்த அசிங்கமான, அயோக்கியதனமான இரட்டை வேடத்தை பார்க்கிறவன், பகுத்தறிவு பகலவனுக்கு சாதாரண அறிவாவது இருந்ததா என தானே கேட்பான். இந்த உண்மையை உணராமல், கி. வீரமணி, ஈ. வே. ராமசாமியை அவதூறு செய்கிறான் என ஒப்பாரி வைத்தால் நாமென்ன செய்ய முடியும். ஈ. வே. ராமசாமியை எவரொருவரும் அவதூறு செய்யவில்லை. அவரே தம் முட்டாள்தனமான அறிவை வெளி உலகிற்கு பிரகடனப்படுத்துகிறார். அவரின் அந்த பித்தலாட்டத்தை நாம் மறு பதிப்பு செய்கிறோம் அவ்வளவே. சரியாக சொல்வதாக இருந்தால், சமுதாயமே ஒழுக்கக்கேடாக போனதற்குக் காரணம் யாரும் கண்டிக்காமல் போனதால் அல்ல. அயோக்கியத்தனம் செய்கிறவனை கூட, தனக்கு வேண்டிய ஆளாக இருந்தால், அது பற்றி தனக்கு கவலை இல்லை என்று சொல்லும் ஈவெராமசாமி போன்ற ஆட்களாலும், அதுவே எதிரியாக இருந்தால் மட்டும் கண்டிக்க வேண்டும் என்று ஊளையிடுவதுமாக திரிகிற சில நரிகளாலும் தான் என தானே சொல்ல வேண்டும். 1964ஆம் ஆண்டு நகரசபைகளுக்கு நடந்த தேர்தலின்போது, ஈரோட்டில் நடந்த திராவிடர் கழக பொதுக்கூட்டத்தில் ஈ. வே. ராமசாமி பேசியது.
தி.மு.க கழகத்தில் லஞ்சம் மலிந்துவிட்டது. கிருஷ்ணன் வீட்டுக்கு அன்னக்காவடியாக குசேலர் சென்று லட்சாதிபதியாக வந்தார். அது போல் தி.மு.க வினர் சென்னை நகரசபைக்குள் நுழைந்தவுடன் லட்சாதிபதியாகிவிட்டார்கள். இவர்களுக்கா ஓட்டு போடப் போகிறீர்கள் என்று கேட்ட ஈ. வே. ராமசாமி தான், மக்களின் பணத்தை தி.மு.க வினர் பறித்து தின்றபோது. திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என்று ரசித்து பேசினார். தேனை எடுத்தவன் ஒப்படைக்க வேண்டிய இடத்தில் ஒப்படைக்காமல் புறங்கையை நக்கியபோது. அதை குற்றமாக கருதவில்லை. ஈ. வே. ராமசாமி தம் இத்தகைய முட்டாள்தனமான பேச்சு குறித்து ஒரு நாளும் கவலைப்பட்டதில்லை. அவரின் சிஷ்யக் கோடிகளும் நம் தலைவன் இவ்வளவு மானக்கேடாக முரண்படுகிறாரே இது சரியா என முற்றும் சிந்திக்கவில்லை. மத நம்பிக்கையாளர்கள் தங்கள் மதத்தின் மூடநம்பிக்கையை கண்மூடித்தனமாக நம்புவதைப் போலவே. ஈ. வே. ராமசாமியின் விசுவாசிகள் அவரின் மூடத்தனத்தை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளும் மூடர்களாக தானே இருந்தார்கள். ஈ. வே. ராமசாமி இன்னுமொரு முறை சொன்னது ஒழுக்கத்தைப் பற்றிக் கூடச் சொல்லும்போது சொல்வேன். ஒரு பணக்காரன் தன் வசதிக்கு ஒன்றை ஒழுக்கம் என்று எழுதி வைத்துக் கொண்டால் அதை கட்டிக் கொண்டு நாம் ஏன் அழவேண்டும். விடுதலை அக்டோபர் 24 1957. செய்யும் குற்றத்திற்கு தண்டனை என்பதை பணக்காரர்கள் தான் கொண்டு வந்ததா. அரசியல் சட்டத்தை அவர்களா எழுதினார்கள். இந்த இடத்திலும் பகுத்தறிவு பகலவன் சாதாரண அறிவு கூட இல்லாமல் தான் பேசி இருக்கிறார். ஒழுக்கத்தை பற்றி ஈ. வே. ராமசாமி தான் தன் சௌகர்யப்படி மாற்றி மாற்றி கொண்டுள்ளார். பணக்காரன் ஒரு வேளை அதை செய்கிறான் என்றால் கூட மன்னிக்கலாம். காரணம் அவன் ஈ. வே. ராமசாமியைப் போல் சமூகத்தை சீர்திருத்தும் பேர்வழி நான் என கூறவில்லையே. ஆனால் ஈ. வே. ராமசாமி அவ்வாறில்லாது ஒழுக்கத்துக்கே உலகளாவிய காப்புரிமை எடுத்த நபர் போல். ஒரு பக்கம் ஒழுக்கத்தைப் பற்றி பேசிக் கொண்டே இன்னொரு பக்கம் ஒழுக்கம் கெட்ட நபர்களுக்கெல்லாம் தீப்பந்தம் பிடித்து கொண்டல்லவா இருந்தார். கண்டிக்க வேண்டியது பணக்காரனையா. பகுத்தறிவாளனையா. இந்த மந்திரி லஞ்சம் வாங்கினான். அந்த மந்திரி குடித்தான். அவன் பொம்பளையோடு போனான் என்பதெல்லாம் சாதாரணமானது. ஜனநாயகத்தில் இதுவரை இலஞ்சம் வாங்காமல் இருந்தவன் எவன். ஜனநாயகத்தில் சாதாரணமாக நடக்கக் கூடியதேயாகும். இதை ஒரு பெரிய குற்றமாகவோ குறையாகவோ கருத வேண்டிய அவசியமில்லை. மே 1 1969 சென்னை திருவல்லிக்கேணியில் ஈ. வே. ராமசாமி ஆற்றிய உரை. ஒரு பக்கம் ஒழுக்கத்தை பற்றி பேசிக்கொண்டே இன்னொரு பக்கம் இது போன்று பேசும் அயோக்கியர்களை என்னவென்று சொல்வது. ஒரு குற்ற நிகழ்வு சாதாரணமாக நடக்கிறது என்பதற்காக அதைப் பெரிய குற்றமாக பார்க்க வேண்டியதில்லை என சொல்வதெல்லாம் வடிகட்டிய அயோக்கியனால் தான் கூற முடியும்.
ஈ. வே. ராமசாமி திமுக சம்பந்தப்பட்டு அல்லது தம் திராவிட சாதி சம்பந்தப்பட்டு ஒரு அட்டூழியம் நடந்துவிட்டால். அதை ஒரு பெரிய குற்ற நிகழ்வாக பார்க்கிற நாணயமே இல்லாதவரென்பதால் தான். ஒழுக்கக்கேட்டை கண்டிப்பதில் இரட்டை வேடத்தை மிக இயல்பாக போட முடிந்தது. இந்த இரட்டை வேடம் ஈ. வே. ராமசாமியின் ரத்தத்திலேயே ஊறிப்போனது என பல சந்தர்ப்பங்களில் பார்த்து சொல்லலாம். அதனால் தான் எந்த குற்ற உணர்வுமின்றி மேடையில் முழங்க முடிந்தது. அதனால் தான் திருட்டுப்பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி எனவும் கூற முடிந்தது. ஈ. வே. ராமசாமி தம் வாழ்க்கையில் எதையெல்லாம் ஒழுக்கக்கேடு எனக் கூறினாரோ. அதையே பிறிதொரு சமயத்தில் அதற்கு வக்காலத்து வாங்கும் இழிபிறவியாகவும் இருந்தார். மிக பெரிய திருடன் கூட உறுத்தலுடன் திருடக்கூடும். தாம் திருடும் பணத்தால் சம்பந்தப்பட்டவர்கள் கஷ்டப்படலாம். இருந்தாலும் வேறு வழியில்லாமல் திருட வேண்டி உள்ளது. என்று தனக்கு தானே சமாதானம் செய்யக்கூடும். திருடிய பணத்தை திருப்பி அனுப்பிய நல்ல திருடர்கள் குறித்த செய்தியை கூட படித்திருக்கிறோம். ஆனால் ஈ. வே. ராமசாமியோ கொஞ்சம் கூட உறுத்தலில்லாமல். பழுதுபட்ட அறிவுடன் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. இந்த உலகில் சகஜம் என்கிறார். நல்லவேளையாக நாம் ஈ. வே. ராமசாமியின் சிஷ்யனாக இல்லை. அதற்காக பெருமை கொள்கிறோம். சிஷ்யனாக இருந்திருப்போமேயானால். இத்தகைய பித்தலாட்டமான ஈ. வே. ராமசாமியின் பேச்சுக்கு முட்டுக் கொடுத்து முட்டுக் கொடுத்து. நாம் முட்டாளாகி போயிருப்போம் என்பதோடு. இன்றைக்கு நாம் தி. க. கொத்தடிமைகளின் அடிமைத்தனத்தை காரி துப்புவது போல். நாளை நம்மையும் நம் மூடத்தனமான அறிவையும் ஒருவன் காரித்துப்புவானே. அந்த ஆபத்திலிருந்து தப்பினோம் என்பதோடு நம் அறிவு காப்பாற்றப்பட்டது. கண்மூடித்தனமாக ஒருவனை பின்பற்றினோமேயானால். என்ன மாதிரியான சேதாரம் விளையும் என கண்டு கொள்ள முடிகிறது. சமுதாயமே ஒழுக்கக்கேடாக போனதற்குக் காரணம். ஒருவன் அயோக்கியத்தனம் செய்கிறானென்றால் அதை கண்டிக்காதது மட்டும் முழு காரணமல்ல. நேரத்துக்கு தகுந்து ஆளுக்கு தகுந்து ஒழுக்கக்கேட்டிற்கு குரல் கொடுக்கும் ஈ. வே. ராமசாமியை போன்ற பித்தலாட்ட பேர்வழிகளாலும் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது.